Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமும் மன மகிழ்ச்சியுமாய் இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். எல்லாரும் சில நேரங்களில் எல்லா உறவுகளையும் இழந்து தனிமையாய் நிற்கிற சூழ்நிலைகள் ஏற்படும். ஆமாம், சில நேரங்களில் தாய் இருக்கலாம், தகப்பன் இல்லாது இருப்பவங்க இருக்கிறாங்க. தாய் தகப்பன் இருந்து தாய் இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் யார் இருந்தாலும் யார் இல்லாவிட்டாலும் உங்கள் கூட ஆண்டவராகிய இயேசப்பா எப்போதும் ஒரு நிழலாக கூடவே இருக்கிறாங்க. எந்த அன்புமே கூட வரவே வராது. எல்லா அன்பும் சொல்லும், நான் மரண பரியந்தம் உன் கூடவே இருப்பேன், அப்படி இல்லைன்னா உனக்காக என் உயிரை கூட தருவேன், இப்படியான வார்த்தைகளை பேசுவாங்க. ஆனால் அவங்க யாருமே நம்ம கூட வரவே மாட்டாங்க. நம்ம மரணத்துக்கு அப்புறம் கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசப்பா மட்டும்தான் வருவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போவும் ஏசப்பாவை மட்டுமே நம்பணும். எல்லா மனிதர்களுக்கும் முன்பாகவும் அவருடைய அன்பு மட்டும் அதிகமாக இருக்கும்படியாய் பார்த்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வசனம் ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். அப்படியாக ஆமாம், ஒருவனை ஒரு தாய் தேற்றுவது போல நம்ம ஆண்டவர் ஏசப்பா தேற்றுவார். பத்து மாதம் கர்ப்பத்தில் சுமக்கிற ஒரு தாயானவள் எப்படியான அன்பை இந்த உலகத்தில் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ கொடுக்கிறாள் என்பதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே அன்பை நம்முடைய ஆண்டவராகிய ஏசப்பா தருகிறாரு. எனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு தனிமையான வாழ்க்கையை வாழ்கிறேன், எப்படி எந்த அன்பு வந்தாலும் என் கூட கடைசி வரையும் வர மாட்டேங்குது, இந்த அன்பெல்லாம் தோற்று போய் விட்டதே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கூட ஒரு அம்மாவா, ஒரு அப்பாவா, ஒரு சகோதரனா, ஒரு தோழனா, ஒரு நல்ல சோல்மேட்டாக நம்ம ஏசப்பா இருக்கார். நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு படிகளையும் எடுத்து வைங்க. கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்களை ஆசிர்வதித்து உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார். ஆமேன். அல்லேலூயா.